வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வரக்கூடிய அட்சய திருதி நாளில் நாம் எப்படி வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லைங்க, அட்சய திருதியை நாளில் தங்கம் மட்டும்தான் வாங்கணுமா? தங்கம் தவிர நீங்கள் எந்தெந்த பொருட்கள் உங்களுடைய வீட்டில் வாங்கி வழிபட்டால் உங்கள் வீட்டில் செல்வம் நிலைச்சிருக்கும் என்பதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவே முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்துக்களுடைய முக்கியமான பண்டிகையில் ஒன்று தாங்க இந்த அட்சய திருதியுமே. இந்த நாள் பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தையும் புதிய ஆரம்பத்திற்கான நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்குமே அவரது பாதியாக இருக்கக்கூடிய திருமாலுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. அதனால் தாங்க அட்சய திருதி பார்த்தீங்கன்னா நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்துமே துன்பங்களையும் கஷ்டங்களையும் நீக்கி மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை தரக்கூடிய நாளாக சொல்லப்படுதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நாம் மகிழ்ச்சி மற்றும் செல்வ வளம் வேண்டி ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா மக்கள் வழிபாடு செய்வதை வழக்கமாக வச்சுருக்காங்க. பல்வேறு சிறப்பு வாய்ந்த அட்சய திருதி நாளில் நாம் வீட்டில் தங்கம் தவிர வேறு என்ன பொருட்களை வாங்கினா பூஜை செய்தால் நம்ம வாழ்க்கையில் செல்வம் சேரும் என்பதை பார்க்க போகிறோம். அட்சய திருதி நாளில் குளித்து விட்டு தான் சுத்தமான உடைகளை அணிந்துக்கோங்க. பிறகு நீங்கள் கோவிலுக்கு சென்று இல்லைன்னா வீட்டில் பூஜை அறையிலே விளக்கேற்றி வழிபடலாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுமே பெருமாளையும் வழிபடணும். அவர்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்தால் மிகவும் சிறப்புங்க. அன்றைய தினத்தில் நீங்கள் மகாலட்சுமிக்கோ பொங்கலும் பால் பாயசமும் நெய்வேத்தியமாக படைக்கலாம். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினத்தில் நீங்கள் கட்டாயம் பார்த்தீங்கன்னா தங்கமும் வெள்ளியும் வாங்க வேண்டும் என்பது அவசியம் இல்லைங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த பொருள் தாங்க உப்பும் மஞ்சளும் வாங்கினாலே போதுங்க. இந்த இரண்டுமே நீங்கள் வாங்கி பூஜை செய்து வழிபட்டாலே போதுங்க, நன்மை பலவாக அமையுங்க.
தங்க நகைகள் மற்றும் பிற பொருட்கள் வாங்குவதற்கு ஒரு சிறந்த நாள் தாங்க இந்த அட்சய திருதி. இந்த நாளை நாம் வாங்குவதன் மூலம் பார்த்தீங்கன்னா செழிப்பும் வெற்றியும் அதிர்ஷ்டத்தை அளிக்குங்க. செல்வத்தின் தெய்வமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியும் இந்த நாளில் தான் பிறந்திருக்காங்க. இந்த நாளில் நாம் தங்கத்தை வாங்கினோம்னா தெய்வத்தினுடைய மகிழ்விப்பதாகவும் அவர்களுடைய
ஆசீர்வாதத்தையும் பெற்று தருங்க. அட்சய திருதி நாளில் வெள்ளி போன்ற விலையுயர்ந்த உலோகங்களை வாங்குவது பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தையுமே செழிப்பையும் தரக்கூடியதாக இருக்குது.
ஜோதிட வாஸ்து நிபுணர்களுடைய அறிவுரையின்படி பார்த்தீங்கன்னா அட்சய திருதி நாளாக பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் முதலீடு செய்வதற்கு அதிர்ஷ்டமான நாளாக சொல்லப்படுது. இந்த நாளை உரிமையாளருக்கு நீண்ட கால செழிப்பையுமே அதிர்ஷ்டத்தையும் தருமாங்க. சொத்து பரிவர்த்தனைகளை முடிக்க ஒருவர் ஒரு நல்ல முகூர்த்தத்தை தேர்வு செய்யலாங்க. இந்த நாளை பார்த்தீங்கன்னா நிலம், வீடு, பிற சொத்துக்களை வாங்குவதற்கு ஏற்ற நாளாக சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அட்சய திருதி நாளில் நீங்கள் வாகனங்கள் வாங்கினீங்கன்னா அதுவுமே நல்லதாக அமையுங்க. அட்சய திருதியிலன்று கார் இல்லைன்னா பைக் போன்ற வாகனங்களை வாங்குவது உரிமையாளருக்கு செழிப்பையும் வெற்றியும் தருவதாக சொல்லப்படுது. ஆட்டோமொபைல்ஸ் நிறுவனங்கள் கவர்ச்சிகரமான சலுகைகளை இன்றைய தினத்தில் வழங்குவாங்க. அட்சய திருதி நாளில் பார்த்தீங்கன்னா புதிய பொருட்களை நீங்கள் வீட்டுக்கு வாங்கி வருவதும் நல்ல அதிர்ஷ்டத்தை தருங்க. அது மட்டும் இல்லைங்க, புதிய தளபடங்களுடன் தங்க வீட்டு உட்புறங்களை வடிவமைக்க இந்த சந்தர்ப்பம் ஒரு சரியான நாளாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் அறைக்கு ஒரு புதிய சாய்வு பெட்டியே இல்லைன்னா நீங்கள் நீண்ட நாட்களாக விரும்பிய டைனிங் டேபிளை வாங்கி வந்தீங்கன்னா சிறந்த நேரமாக இது அமையும். அட்சய திருதி நாளில் பூஜை செய்து புதிய ஆடைகளை அணிவாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா புதிய ஆடைகளை வாங்குவது மங்களகரமாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, அழைப்பதற்கு அறியப்படுகிறதுங்க. வீட்டில் நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தருங்க. பாரம்பரிய உடைகள் இல்லைன்னா இன ஆடைகளை நீங்கள் இன்றைய தினத்தில் வாங்கலாம். இன்றைய தினத்தில் புத்தகங்கள் வாங்குவது பார்த்தீங்கன்னா அறிவும் ஞானத்தின் தெய்வமாக இருக்கக்கூடிய சரஸ்வதியுடன் தொடர்பு படுத்திருக்காங்க. அட்சய திருதி நாளில் பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் வாங்குவது அறிவும் ஞானத்தையும் செழிப்பையும் கொண்டு வருவதாகவும் மங்களகரமாகவும் சொல்லப்படுதுங்க. தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில வெற்றி தரக்கூடியதாக இது சொல்லப்படுது. அட்சய திருதி நாளில் பொருள்களை வாங்குவது மட்டும் இல்லைங்க, தானமாக கொடுப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையும் செழிப்போ அதிர்ஷ்டத்தையும் நாம் பெருக்கிக் கொள்ளலாம். அது என்னென்ன பொருட்கள் என்பதை பார்க்கலாங்க. அட்சய திருதி என்று பார்த்தீங்கன்னா அந்தணர்களுக்கு வெற்றிலையோடு பாக்குடன் தண்ணீரை தானமாக கொடுப்பது நல்லதுங்க. இவ்வாறு கொடுத்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய அருளால் குறைவில்லாத செல்வம் உங்களை தேடி வருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குங்குமம் தாங்க. அட்சய திருதி நாளில் மங்களகரமாக இருக்கக்கூடிய குங்குமத்தை நீங்கள் மஞ்சள் போன்ற மங்களகரமான பொருட்களை தானமாக கொடுப்பது மிகவும் சிறப்புங்க. இந்த பொருட்களை தானம் கொடுப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில உயர்வான நிலையை அடைவதோடு கணவருடைய ஆயுளும் பலமும் அதிகரிப்பதாக சொல்லப்படுது. சந்தனம் கட்டை போன்ற நீங்கள் பொருட்களை நீங்கள் அட்சய திருதி நாளில் தானமாக கொடுப்பதால் போல பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அமைதி ஏற்படுங்க. அடிக்கடி வாகன விபத்துகளை சந்திப்பவங்க இந்த பொருட்களை நீங்கள் வாங்கி தானமாக கொடுக்கலாங்க. இது மூலம் பார்த்தீங்கன்னா ஆபத்துக்களை இருந்து உங்களை பாதுகாக்க உதவுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தாம்பூலம் தாங்க. வெற்றிலை, பாக்கு உள்ளிட்டவைகளை அடங்கிய தாம்பூலத்தை நீங்கள் மங்களகத்தின் அடையாளமாக சொல்லப்படுது. இதை அட்சய திருதி என்று தானமாக வழங்கினீங்கன்னா வாழ்வில் முன்னேற்றமோ தலைமை பதவியோ, குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரச பதவி கூட கிடைக்க வாய்ப்பு அதிகங்க. நிர்வாக பொறுப்பு போன்றவைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக வரக்கூடியதுங்க தேங்காய் தாங்க. அட்சய திருதி நாளில் எவர் ஒருவர் தேங்காயை தானமாக அளிக்கிறீங்களோ அவருடைய 7 தலைமுறையினுடைய நரகத்தில் இருந்தோ பாவங்களை இருந்து நீங்கள் விடுவிக்கப்படுவீங்க. அடுத்ததாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா நீர்மோர் தாங்க. அட்சய திருதி நாளில் நீர்மோர் தானமாக வழங்குவது படிப்பு, தேர்வு போன்றவற்றில் வெற்றியை பெற்று தர உதவுங்க. அட்சய திருதி நாளில் பார்த்தீங்கன்னா திருமணமோ குழந்தை பாக்கியம் தரக்கூடிய தானம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கும்ப தானம் தாங்க. வெண்கலம் இல்லைன்னா வெள்ளி பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பிக்கோங்க. அதில் பச்சை கற்பூரமோ செந்தூரம் துளசி கலந்து வெற்றிலை பாக்கோடு தட்சணை வைத்து தானமாக கொடுப்பது தாங்க தானங்களையே மிகவும் முக்கியமான தானமாக சொல்லப்பட்டிருக்குது. இதை நீங்கள் செய்தீங்கன்னா விரைவில் திருமணம் நடக்க வேண்டும்னோ பித்ரு சாபத்தில் இருந்து விடுபட முடியுங்க. குழந்தை பாக்கியம் பெற இந்த தானத்தை இந்த தினத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அட்சய திருதி நாளை நீங்கள் ஏழைகளுக்கு செருப்பை தானமாக கொடுத்தீங்கன்னா நரகத்திற்கு செல்வது தடுக்கப்படுங்க. செருப்பு பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு உரிய பொருளாக இருப்பதால் சனியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்மை பாதுகாக்க உதவுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு போர்வை தருவதும் சிறந்த பலனை அளிக்குங்க. சாலையோரத்தில் வசிப்பவங்க, வீடு இல்லாதவங்களுக்கு பாய், போர்வை போன்றவற்றை அட்சய திருதி நாளை தானமாக கொடுத்தீங்கன்னா நீங்கள் வேண்டும் சந்தோஷம் அனைத்துமே உங்களை தேடி வருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆடை தாங்க. ஏழைகளுக்கு அட்சய திருதி நாளில் உடைகளை நீங்கள் தானமாக அளித்தீங்கன்னா தானம் கொடுத்தவருடைய ஆயுளும் நீடிக்குங்க. புடவை, ரவிக்கை துணி போன்றவற்றை நீங்கள் இந்த தினத்தில் தானமாக வழங்கலாம். அக்ஷய திருதி நாளை பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த நாளாக சொல்லப்படுது. அன்றைய தினத்தில் நீங்கள் முதலீடு செய்யலாங்க. இந்த நாளில் நீங்கள் செய்யப்படுகின்ற முதலீடுகள் நீண்ட காலத்திற்கு சாதகமான பலனை தருவதாக அமையுங்க. அக்ஷய திருதி நாளில் பங்குகள் இல்லைன்னா பரஸ்பர நிதிகளை முதலீடு செய்யலாங்க. இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற விலையுயர்ந்த பொருட்களிலும் ஸ்மார்ட் போன், மடிக்கணினி, டேப்லெட், தொலைக்காட்சி பெட்டிகள் போன்ற எலக்ட்ரானிக் கேஜெட்டுகள் வாங்குவது அதிர்ஷ்டத்தை அளிக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் உங்களுடைய வீடுகளுக்கு அள்ளித்தருங்க.
அட்சய திருதி நாளை பார்த்தீங்கன்னா டிராக்டர் இல்லைன்னா விவசாய இயந்திரங்களை வாங்குவது, விவசாய உபகரணங்களை முதலீடு செய்ய அட்சய திருதி நாள் ஒரு நல்ல நாளாக அமையுது. இந்த நாளில் நல்ல அறுவடையும் செழிப்பு கிடைக்கணும் நம்பப்படுதுங்க. விவசாயிங்க புதிய கருவிகளை இன்றைய தினத்தில் நீங்கள் வாங்கலாம். வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா அட்சய திருதி நாளில் அலுமினியம், ஸ்டீல், பிளாஸ்டிக் பொருட்களை வாங்குவதை தவிர்த்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் கடன் கொடுப்பதை தவிர்த்துக்கோங்க. ஏன்னா நிதி சிக்கலுக்கு இது வழிவகுக்குங்க. லாட்டரி, சூதாட்டம் போன்ற செயல்களை ஈடுபடுவதையும் தவிர்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தி விடுங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா அட்சய திருதியில் என்னென்ன பொருட்கள் வாங்கினான் அன்றைய ஆண்டு முழுவதுமே செழிப்பாக இருக்கலான்னு தெரிஞ்சுக்கொண்டோம். அது மட்டும் இல்லைங்க, அட்சய திருதி தான் நாளில் தானமாக வழங்கக்கூடிய பொருட்களையும் நாம் தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.